ஒன்பது கோடி அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான செயற்கை தளத்துடன் கூடிய ஹாக்கி மைதானம் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க விரைவில் பணிகள் தொடங்கப்பட உள்ளன கோவை மாவட்டத்தினுடைய மக்களுடைய குறிப்பாக ஹாக்கி விளையாட்டு வீரர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக விளையாட்டுத்துறையை பல்வேறு வகைகளை மேம்படுத்தி இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழகம் அமையக்கூடிய வகையில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை விளையாட்டுத்துறையில் செயல்படுத்தி வருகின்றார்கள் அதன் தொடர்ச்சியாக கோவை மாவட்ட கோவை மாவட்டத்தினுடைய ஹாக்கி வீரர்களுடைய கோரிக்கையினை ஏற்று ஒன்பது கோடி அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த ஹாக்கி விளையாட்டு மைதானம் விரைவில் பணிகள் தொடங்க இருக்கின்றன அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் இந்த பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளன விரைவில் இந்த பணி தொடங்க இருக்கின்றன அதேபோல் இன்னும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் குறிப்பாக கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன அதையும் இன்று அந்த பணியினுடைய முன்னேற்றம் குறித்து ஆய்வு செய்ய இருக்கின்றோம் புதிய பணிகளும் தொடங்கப்பட்டு அந்த பணிகளும் இப்பொழுது கோவையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன எனவே கோவையினுடைய வளர்ச்சி என்பது முதலமைச்சர்கள் நீங்களே பார்த்தீங்க கடந்த முறை கோவைக்கு வருகி பொழுது கோவை மாநகராட்சியினுடைய பகுதிகளில் சாலை அமைப்பதற்காக இரநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள் அதற்கான சாலை அமைக்கக்கூடிய பட்டியல் சாலைகளுடைய பட்டியல் இப்பொழுது தயார் செய்யப்பட்டு விரைவில் அரசனுடைய ஒப்புதலை பெற்று அந்த பணிகளும் தொடங்க இருக்கின்றன ஏற்கனவே தொடங்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் விரைவாக முடிக்க வேண்டும் என்று கோவை வருகை இருந்தபொழுது முதலமைச்சர் அவர்களே துறையினுடைய அதிகாரிகளை அழைத்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று வழங்கியிருக்கின்றார்கள் கோர்க்கால அடிப்படையில் அந்த பணிகள் மேற்கூட்டப்பட்டு வருகின்றன சாலையினுடைய பணிகளுக்கு ஒப்புதல் வர பெறுவதற்கு முன்பாகவே அந்த பணிகள் விரைவாக முடிக்கப்படும் ஐந்து பணிகள் இடங்களில் மட்டும்தான் இங்கே இந்த ஒன்பது கோ மொத்தம் இதுக்கு டெண்டர் கொடுத்தாச்சு ஒர்க்கார்டெல்லாம் கொடுத்துட்டாங்க இனி பணி தொடங்கி ஏப்ரல் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே முடியும் பொதுவாக வந்து விளையாட்டு வீரர்களும் சரி பொதுமக்களும் சரி இயற்கையாக வந்து போகக்கூடிய இடங்களில் தான் அவங்களுடைய தேவைகளை கோரிக்கைகளை வைக்கிறாங்க எந்த ஒரு திட்டங்கள் தொடங்கப்பட்டாலும் புறநகர் பகுதிக்கு செல்லுகின்ற பொழுது நாங்கள் சென்று வருவதற்கு சற்று வசதி குறைவாக இருக்கும் ஆகவே மாநகராட்சி பகுதிக்குள்ளே இருந்தாலே எங்களுக்கு அது போதுமானதாக ஏற்புடையதாக இருக்கும் என்று அவருடைய கோரிக்கையை ஏற்றுத்தான் இங்கே கோரிக்கை ஏற்கனவே கோவை வருகை முதலமைச்சர் அவர்களே மிக தெளிவாக அதை சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள் விரைவில் அதற்கான பணிகள் தொடங்க இருக்கின்றன வேகப்படுத்தல அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் குறிப்பா குடியமுத்தூர் போன்ற பகுதிகளில் வந்து சாலைகள் வந்து சீரமைப்படவில்லை இது அரசியலுக்காக சொல்லல போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டிருந்தாங்க ஒரு ரோட்டினுடைய ஆயுள் காலம் எவ்வளவு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் தானே ஒரு ரோடு போட்டால் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு போட முடியாது இப்போ போன ஆட்சியில் ரோடு போட்டிருந்தால் அஞ்சு வருஷத்துக்கு போட முடியாது இல்லை இப்போ போன ஆட்சியில் தான் இப்போ போடணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க அது முதலமைச்சர்கள் தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க வார்டு வாரியாக பணிகள் கணக்கெடுக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன பாதாள சாக்கடை நடக்கிற இடங்களில் மட்டும் சாலை பணிகள் ஆரம்பிக்கப்படலை பாதாள சாக்கடை முடிஞ்சவுடன் அந்த பணிகள் தொடங்கப்படும் இப்போ அந்த குணிவுத்துறை ஒன்ற வருஷம் அறையில இரநூறு கோடி ரூபாய் இப்போ நிதி வருது ஏற்கனவே கோடி முதலமைச்சர்கள் சிறப்பு நிதிகளை கொடுத்திருந்தார்கள் இன்னும் தேவை ஏற்பட்டாலும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதற்கான நிதிகளையும் பெற்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நிச்சயமாக அனைத்து சாலைகளும் புதுப்பிக்கப்படும் அதாவது இது கேட்டதுனால அதை பதில் சொல்றேன் மின்சாரத்துறையின் சார்பில் கொள்முதல் செய்யப்படுகின்ற அனைத்து உபகரணங்களும் முறையாக ஆன்லைன் மூலமாக டெண்டர் விடப்பட்டு அதற்கென்று ஒரு குழு இருக்கிறது கமிட்டி இருக்கு அந்த கமிட்டி தான் விலைப்பட்டியலை நிர்ணயம் செய்து இந்த விலை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்பதை தீர்மானித்து அதற்கான உத்தரவுகளை வழங்குகின்றார்கள் எனவே கடந்த காலங்களில் என்ன நடைமுறைகள் பின்பற்றப்பட்டதோ அதே நடைமுறை தான் இப்பொழுது பின்பற்றப்படுகிறது இதில் எந்த விதமான தலையீடுகளும் இல்லை இருக்காது ஏன்னா அப்படி தலையீடு இருக்க முடியாது எல்லாமே ஆன்லைன் டென்ரு முழுக்க முழுக்க ஆன்லைன் டென்ரு நிறைய பேர் அதில் கலந்துக்கிறாங்க யார் எல்லோன் கோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கான உத்தரவுகளை கொடுப்பதற்கு தான் அந்த கமிட்டி இருக்குது அது உயர் அதிகாரிகள் கொண்ட கமிட்டி அதனால் வந்து இதில் எந்த விதமான தவறுகளும் நடைபெறவில்லை குறிப்பாக நீங்கள் இப்போ சமய நீங்கள் சோசியல் மீடியாவாக இருக்கட்டும் சில வார வாரப்பத்திரிக்கைகளாக இருக்கட்டும் அவங்களுக்கு செய்தி இல்லை அதனால் அந்த பத்திரிக்கைலாம் விற்கணுன்னா யாரோட செய்தியை போட்டால் விரைவாக அந்த பத்திரிக்கை விற்பனையாகும் அப்படிங்கிற ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது எனவே அதில் எந்தவித தவறுகளும் நடக்கவில்லை இதற்கு முன்னர் என்ன நடைமுறைகள் கடைப்பிடிக்கப்பட்டதோ அதே நடைமுறை தான் கடைபிடிக்கப்பட்டு தொடர்ந்து செயல்பட்டு கொடுப்பேன் உங்களுக்கு உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னே தெரியாமல் இருக்கக்கூடிய சூழலில் வந்து நீங்களாத செய்திகளை வந்து உங்களுக்கு ஒரு செய்தி வேணுங்கிறதுக்காக பொதுவாக நான் யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடலை யாரையும் வந்து நான் குறைவாக சொல்லலை அரசு நிகழ்ச்சி இது பொதுவாக என்ன ஒரு பழக்கம் வச்சுன்னா அரசியல் சார்ந்து மீட்டிங் போடும்போது கட்சி சார்ந்த கேள்வி இலக்கை முன்வைங்க அரசு நிகழ்ச்சிக்கு வரும்போது அரசு அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் மாநகராட்சியினுடைய ஆணையர் அதிகாரிகள் இருக்கும் போது அந்த இடங்களில் அரசியல் கேள்வி தவிர்க்க வேண்டும்